Hello friends, இன்றைக்கி நான்வெஜ் பிரியர்களுக்காக ஒரு குட்டி ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். குட்டி ரெசிபின்னா நான்வெஜ் ரெசிபி தான், ஆனால் சூப்பரான ஒரு மட்டன் ரெசிபி தான் பார்க்குறோம். மட்டனில் வந்து குழம்பு வைக்கிறோம். இருந்தாலும் இந்த மாதிரி வந்து ஒரு மட்டன் கெட்டி குழம்பு அப்படிங்கும்போது ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதுலேயும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம வந்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி மட்டன் கெட்டி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இங்கே காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு பத்து பன்னெண்டு மிளகாய், நாலு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஏலக்காய், கல்பாசி, மராட்டி மொக்கு, கிராம்பு, பட்டை, ஒரு பிரியாணி இலை, இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கடாயில் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மசால் வந்து நம்ம வறுக்கிறதுல தான் குழம்புடைய டேஸ்ட்டே இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுத்தாச்சு, வாசனை வர வரைக்கும். இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம், ஆறட்டும். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம செய்கிறோம். இன்ஸ்டண்ட்டாக நம்ம எதுவுமே போடலை. இப்போது அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ரெண்டு தக்காளி சேர்த்திக்கிறேன். புதினா இலைகள் போட்டு அது வதங்கறக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து வதக்கிட்டுருக்கிறேன். இந்த இதை வந்து ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம், வதங்கட்டும். இப்போது இதை நம்ம ஆறிச்சு இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். முதல்ல இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கலாம். நல்லா வந்து பல்ஸில் போட்டு அடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இது வதக்கி ஆற வச்சதை இதில் சேர்த்திக்கலாம். அந்த இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம், புதினா இலைகள் இருக்கு இல்லைங்களா, அதையெல்லாம் இதில் சேர்த்திக்கலாம். இந்த டைமில் கசகசா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போது அதுக்கு இடையில நம்ம வந்து குக்கரில் மட்டன் வந்து முக்கால் கிலோ சேர்த்திருக்கிறேன். இந்த எலும்புகளோடு இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். மஞ்சத்தூளும் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு அந்த மட்டன் பீஸ் மூழ்கிற வரைக்கும் நம்ம இதில் இஞ்சி பூண்டு இடித்து சேர்த்திக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் இடித்து சேர்த்திட்டா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதுக்காக இப்போது ஒரு நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு பாருங்கள். சூப்பராக குக்காகி வந்துச்சு. பாதி அளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே குக்கான போது அதுக்கப்புறம் மசாலோட வெந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா கம கம வாசனையோட மசாலா ரெடி. இங்கே மட்டன் பீஸும் ரெடி. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு, கனமான கடாய் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தி சூடான கடுகு, சோம்பு சேர்த்திக்கலாம். பொரிஞ்ச உடனே ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு சின்ன சைஸ் பல்லாரி நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்திட்டு கருவேப்பிலை, புதினா இலைகளும் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
மட்டன் அப்படின்னாலே பிரியாணியாக இருந்தாலும் வறுவலாக இருந்தாலும் குழம்பாக இருந்தாலும் புதினா இலைகள் சேர்த்துங்க, அப்போ நல்லாயிருக்கும். இப்போது ஒரு தக்காளி, நம்ம ஆல்ரெடி வந்து மசாலாவில் வறுத்து அரைக்கும் போது நம்ம தக்காளி சேர்த்திக்கிறோம். இந்த தாளிப்புக்கு ஒரு குட்டி தக்காளி நறுக்கி போட்டிருக்கிறேன். இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போது தக்காளியெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு சாஃப்ட் ஆயிடுச்சு போது, ரொம்ப குழையாக வரணும்னு அவசியம் இல்லை. இந்த டைமில் இன்ஸ்டன்ட் மட்டன் மசாலா வந்து சும்மா ஒரு வாசனைக்காக இந்த குட்டி ஸ்பூனில் ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துறேன். அது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டுடலாம். சும்மா கொஞ்சமாக ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்தி இருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து கலருக்காக ஒரு கால் ஸ்பூன் மட்டும் சேர்த்திருக்கிறேன். அது காரம் இருக்காது இல்லைங்களா, அதனால் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திட்டு நம்ம இந்த குக்கரில் இருக்கக்கூடிய நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கிறோம். அந்த மட்டன் துண்டுகளை இதில் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வறுத்து அரைச்ச மசாலாவையும் அது கூடவே சேர்த்திக்கலாம். நம்ம முதல்லையே சேர்த்தி வதக்கிட்டு வேணாலும் மட்டன் பீஸ் போடலாம், அது உங்களுடைய விருப்பம். நான் ஆல்ரெடி வறுத்து அரைச்சதுனால நான் இப்படி ரெண்டும் ஒன்றாவே சேர்த்திட்டேன். நீங்கள் மசாலாவை சேர்த்தி வதக்கி விட்டதுக்கப்புறம் வேணாலும் இது சேர்த்தலாம், தப்பில்லை, அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டு பாருங்கள். தண்ணி அளவு பார்த்துட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அந்த ஜார்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு சேர்த்திட்டேன் நான். இன்னும் கொஞ்சம் வெந்து வரும்போது திக்காய் வரும். நம்ம வந்து இன்றைக்கி கெட்டி குழம்பு தான் செய்ய போகிறோம், அதனால் நல்லா திக்காய் வரட்டு. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா திக்காய் வருது. எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. அந்த ஓரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டால் திக்காய் வரும். இப்போது இந்த மாதிரி நல்லா கலர் அந்த பீஸ் வந்து பார்த்திங்கனாலே அந்த மசால் பிடிச்சி அந்த நிறம் மாறி இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போது மல்லி இலை போட்டு புதினா இலைகளையும் போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறும்போது நல்லா திக்காய் வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் திக்காச்சுன்னா என்ன ஆயினா ட்ரை ஆயிரும் ரொம்ப. அதனால் இந்த அளவுக்கு திக்கான குழம்பா நான் வந்து எடுத்துட்டேன். ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் கெட்டி குழம்பு வச்சுருக்கிறோம். சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.